எதிர்வரும் சித்திர புத்தாண்டை முன்னிட்டு வந்து 10,000 ரூபாய்க்கு மேற்கொள்வன செய்யும் ஆடைகளுக்கு வந்து 2 கிராம் தங்கம் வந்து உங்களுக்கு குலுக்கல் முறையில் வந்து இலவசமாக கிடைக்க போகுது. இப்போ புது மாடல் கலெக்ஷன்கள் வந்து
நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் 8 9 கலர்ஸ் இருக்குது.
கிட்டத்தட்ட வந்து இந்த டொப்பெல்லாம் என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது வந்து?
லார்ஜ் எக்ஸல் எல்லாம் வந்து 800 ரூபாயிலேருந்து இருக்குது டாப்புகள்.
குறிப்பிட்ட வகை டொப்புகளுக்கு மட்டும் ஒரு டொப் எடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு டொப் வந்து உங்களுக்கு இலவசமாக தரப்போயினம். பொடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்து
இதுதான் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. டபுள் எக்ஸல் ட்ரிபிள் XL வரைக்கும் எடுக்கலாம்.
ட்ரிபிள் எக்ஸல் மட்டும் எடுக்கும்.
இது இங்கே Jaffna ல இருக்கான்னு தெரியலை ஒரு இடத்த.
ஜுவல்லரியே தேவையில்லைன்னு குறிப்பாக 20 வீதத்திலேருந்து 50 வீதமான டிஸ்கவுண்ட் விலை தள்ளுபடி வந்து இருக்கு.
இதெல்லாம் ஷார்ட் ஃப்ராக்குகள் 20% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஃப்ராக் இந்தியா
இதெல்லாம் வந்து இந்தியன் என்ன த்ரெட் ஒர்க் பண்ணி இதில் சீக்வன்ஸ்
900 ரூபாயிலிருந்து 4000 ரூபா வரைக்கும் டாப் இருக்குது.
நல்ல சாஃப்டான மெட்டீரியல், நல்ல
இது வரும் 3600 ரூபா தான் பெறும் உங்களுக்கு. இதெல்லாம் 1000, 800, 1000, 1500, 1000.
1200 1000 ரூபா
இந்த டிஷர்ட் வரும் 450 ரூபா.
450 ரூபாய். எதிர்வரும் சித்திர புத்தாண்டை முன்னிட்டு வந்து கருடா ஃபேஷனில் வந்து நிறைய ஆஃபர்ஸ்கள் இருக்குது. அதுவும் வந்து புத்தம்புது ஆடைகள் வந்து வந்திருக்கு. கருடா fashion வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் பரமேஸ்வரா சந்தியிலிருந்து கேம்பஸ் போகிற பக்கமே ஒரு 30 மீட்டர் தொலைவிலேயே கருடா fashion இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இத்தனை ஆடைகளையும் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக பார்க்க வந்தது என்னன்னு சொன்னால் கருடா ஃபேஷனில் புத்தம்புது ஆடைகள் வந்து என்ன மாதிரி டிசைனில், என்ன மாதிரி கலெக்ஷன், என்ன மாதிரி செலெக்ஷனில் வந்து வந்திருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக 20 வீதத்திலேருந்து 50 வீதமான டிஸ்கவுண்ட் விலை தள்ளுபடி வந்திருக்கு. அதே நேரம் வந்து சித்திரை புத்தாண்டு முன்னிட்டு வந்து 10,000 ரூபாய்க்கு மேற்கொள்வன செய்யும் ஆடைகளுக்கு வந்து 2 கிராம் தங்கம் வந்து உங்களுக்கு குலுக்கல் முறையில் வந்து இலவசமாக கிடைக்க போகுது. குறிப்பிட்ட வகை டொப்புகளுக்கு மட்டும் ஒரு டொப் எடுத்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு டொப் வந்து உங்களுக்கு இலவசமாக தரப்போயினம். சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு வந்து அத்தனை சலுகைகளும் வந்து இருக்குது. இங்க வந்து என்ன மாதிரி ஆடைகள் கலெக்ஷன், அந்த நாங்கள் ஆடைகள் மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்க்க போறோம். மறக்காம எங்க சேனலுக்கு புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஹாலி போகலாம். இப்போ நாங்கள் கருடா ஃபேஷன்ல என்னென்ன ஆடைகள் வந்திருக்குன்னு நான் பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து என்னென்ன ஆடைகள் வந்து உங்கள்ட்ட வந்திருக்கு, அதே நேரம் என்னென்ன ஆடைகளுக்கு வந்து எத்தனை வீதம் விலை தள்ளுபடின்னு தான் நாங்கள் பார்க்க போறோம்.
எங்கள்கிட்ட லேடிஸ் உடுப்பு மட்டும்தான் இருக்குது.
லேடிஸ் பெண்களுக்கான கலெக்ஷன்.
லேடிஸ் கலெக்ஷனில் மாடர்ன் உடுப்புகள், டொப்ஸ் இருக்குது. இந்தியாவிலேருந்து வந்த டொப்ஸ் இருக்குது.
உங்கள்ட்ட இருக்கிற எல்லாம் இந்தியன் கலெக்ஷனா அல்லது லோக்கல் கலெக்ஷன் இருக்கு?
இந்தியன் கலெக்ஷனும் இருக்குது, லோக்கல் கலெக்ஷனும் இருக்குது. இதில் டொப்புகள் இருக்குது. இது ஒரு 5XL வரைக்கும் 6XL வரைக்குமான டொப்புகள் இருக்குது எங்கள்கிட்ட.
இந்த மாதிரி டொப்புகள் வந்து இந்த மாதிரி இதில் மெட்டீரியல் இது வந்து நீங்கள் ஹேங் பண்ணி இருக்கிறபடியாக வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் சைஸ் வைஸாக நீங்கள் பார்த்துட்டு கொள்ளலாம்.
இந்த மாதிரி டொப் இருக்குது. இப்போ சைஸ் வைஸாக போட்டிருக்குது. லார்ஜ், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், அங்கால இருக்கிறது 3XL, 4XL, 5XL.
இந்த டொப்பை பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து என்ன மெட்டீரியல் வந்து உங்கள்கிட்ட வந்து கிட்ட எல்லாமே இருக்கு. நார்மல் சில்க் மெட்டீரியல் எல்லா மெட்டீரியலும் இருக்கு உங்கள்கிட்ட.
சில்க், இது சில்க் மெட்டீரியல், சில்க் இருக்குது, சில்க் காட்டன் இருக்குது, எல்லா மெட்டீரியலும் இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து
இதெல்லாம் இந்தியாவிலேருந்து நேரடியாக நாங்கள் போய் கொண்டு வர டொப்பு.
இந்தியாவில் நேரடியாக கொண்டு வரீங்க. இந்த டொப்பை பார்த்தீங்கன்னு சொன்னால் நெக்குக்கு கீழே த்ரெட் ஒர்க் பண்ணி அப்படியே ஸ்டோன் ஒர்க் பண்ணிக்கிறாங்க, நல்லா இருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சைனிங் மெட்டீரியல். என்ன சைனிங் மெட்டீரியலுக்கு இது.
ஷைனிங் மெட்டீரியல்.
இந்த டொப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் த்ரெட் ஒர்க்கில் வந்து சீக்வன்ஸ் வச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து இந்த டொப்பெல்லாம் என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது வந்து?
இந்த டொப்புகள் வந்து 3000, 3600 அந்த ரேஞ்சில் வரும். Double XL size.
Double XL size
Large XL எல்லாம் வந்து 800 ரூபாயிலேருந்து இருக்குது டாப்புகள்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு டொப்பும் வந்து இந்த மாதிரி தான் கலெக்ஷன் இருக்குது. இந்த மாதிரி டிசைனில் இந்த கலெக்ஷன் அது கூடுதலாக வந்து எல்லாமே வந்து அந்த நெக்கு கீழே வந்து டிசைன் நார்மலாக சிம்பிள் ஒர்க் பண்ணின மாதிரி எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இது இந்த ப்ரைஸ் வந்து
கூடினது 4000, அதை விட குறைய இருக்குது.
4000. 4000க்கு உள்ளே தான் இதில் இருக்க கலெக்ஷன் எல்லாமே இருக்கேன்.
எல்லா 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 கலெக்ஷன்.
இப்போ நான் அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து ஷோர்ட் டாப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி லாங் கை வச்சது என்ன?
இது டெனிம் ட்ரௌசர்ஸ்களுக்கு போடக்கூடிய மாதிரி.
இது வந்து ட்ரௌசர்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி டொப்பு வந்து இதில் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது கிட்டத்தட்ட?
இதில் வந்து உங்களுக்கு 2700 ரூபா, 2800 ரூபா வரைக்கும்.
இந்த பாருங்க, நல்ல நல்ல கலர்ஸ்லேயே இருக்கேன். இந்த வருஷம் வந்து ரெட் தான் அதிகமான ஆட்கள் வந்து இந்த வருஷம் ரெட் ஆடைகளை தான் வாங்கக்கூட. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மரூன் ரெட் பிங்குன்னு சொல்லி நல்ல நல்ல கலெக்ஷன் இருக்குது.
மெரூன்.
இந்த நல்லா இருக்கு. என்ன இந்த பாருங்க, த்ரெட் ஒர்க் பண்ணி நல்லா இருக்கு. என்ன இப்போ இதெல்லாம் வந்து புதுசாக வந்த கலெக்ஷன் என்ன?
இப்போ வந்து லேட்டஸ்ட், இது வந்து ஒரு லேட்டாக வந்த டிசைன், லேட்டஸ்ட்டாக வந்து
புதுசாக வந்த கலெக்ஷன். லேட்டஸ்ட் டிசைன். இங்கே பாருங்க, இது வந்து ஃபுல்லாக என்ன ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்கான் பாருங்க.
ஒரு ஷைனிங் இருக்குது. நைட்
குட்டி குட்டி குட்டியாக வந்து சைனிங் இருக்குது.
2400 ரூபா வரும்.
இது இந்த விலை வந்து 2400. கிட்டத்தட்ட பார்க்க அந்த பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. 2400 ரூபா இது போகுது.
இதுதான் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
இந்த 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 கலெக்ஷன்
இந்த மாதிரி கலெக்ஷன். இந்த மாதிரி கலெக்ஷன் டொப் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. இது என்ன சைஸ்ல இருந்து இருக்கு வந்து ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ?
லார்ஜிலேருந்து XXL, XXXL வரைக்கும் எடுக்கலாம்.
ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும் எடுக்கலாம்.
இது ஒன்று எடுத்தால் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. என்ன இந்த மாதிரி டொப்பு.
900 ரூபா தான் முடியும். ஒரு ரெண்டு வாங்கிக்க ஒன்று 900 ரூபாய்க்கு வரும்.
இதான் வந்து அந்த ஒரு டொப் எடுத்தால் இன்னொரு டொப் ஃப்ரீ. அது என்னன்னு சொன்னால் இது இந்த டொப்பின் ப்ரைஸ் வந்து 1800 ரூபா. நீங்கள் ஒரு டொப் எடுத்தால் இன்னொரு டொப் ஃப்ரீ. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ரூபா மாதிரி முடியுது. இந்த பாருங்க, இதுல வந்து வேறு வேறு கலரில் வந்து கலெக்ஷன் இருக்கு.
கலர்ஸ் இருக்குது நிறைய. ஓ இருக்குது.
வேறு வேறு கலர் கலெக்ஷன் வந்து இருக்காம். ஓகே, இப்போ நாங்கள் அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? என்ன ஆடைகள் வந்து?
அடுத்த ஃப்ராக் ஐட்டங்கள், மாடல் உடுப்புகள் பார்க்கலாம்.
Right right okay.
இதெல்லாம் ஷார்ட் ஃப்ராக்குகள்.
என்ன மாதிரி சைஸில் இருந்து இருக்குது? இதில் வந்து
மீடியத்துலேருந்து XXL வரைக்கும்.
இதில் இருக்கிற இதுன்ற ப்ரைஸ் வந்து என்ன மாதிரி போதும்?
இதெல்லாம் 2500 அதற்குள்ளுக்கு தான் வரும்.
2500 ரூபா. அப்போ அது மாதிரி இங்கால இப்போ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஹேங் பண்ணி இருக்கிறபடியா நீங்களே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வேறு டிசைனில் வந்து இருக்குது. இது என்ன மாதிரி வந்து ப்ரைஸ் போகுது?
இது பினோஃபார்ம் மெட்டீரியல்ன்றது.
இந்த ஃபினஃபார்ம் மெட்டீரியல் நல்லா இருக்குது, நல்ல கலர் என்ன?
இதில் இது ஒரு பினோஃபார்ம் மெட்டீரியல்
ஒரே ஃபினஃபார்ம் மெட்டீரியலில் வந்து பாருங்கள். இது வந்து டெனிமில் வந்து வருது, டெனிமில் வந்துருக்கு டிஷர்ட்.
டெனிமில் வந்திருக்கு. அதே நேரம் கோட் மெட்டீரியல் மாதிரி
இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியல் என்ன பிரிண்டட்ல வர மாதிரி டிஷர்ட்லாம் வருது ஃபினஃபார்ம் மாடலில். அது மாதிரி இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஃப்ராக் ஐட்டம் எல்லாமே வேறு வேறு டிசைன், வேறு வேறு கலரில் செலெக்ஷன்.
எல்லாமே ஃப்ராக் ஐட்டங்கள்லாம், மாடல் ஃப்ராக்குகள்லாம் இருக்குது. ஷோர்ட்
நீங்கள் வந்து விரும்பினதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, இதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் வந்து
இதெல்லாம் உங்களுக்கு 2400 ரூபா, 2000 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
அந்த மாதிரி போகுது. இப்போ அது மாதிரி வந்து இங்காலயம் வந்து கலெக்ஷன்கள் இருக்குது. இது என்னென்ன மாதிரி வந்து
இது காட்டன் டாப்ஸுகள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நார்மல் யூஸுக்கு ஏற்ற மாதிரியான டாப்புகள் எல்லாம் மிக்ஸ் மெட்டீரியல் எல்லாம் காட்டன் இருக்குது, சில்க் இருக்குது.
மெட்டீரியல் என்ன மாதிரி இது வந்து
நார்மல் யூஸுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் 2000 ரூபா, 2200 ரூபா.
இந்த ப்ரைஸ்கள் 2000 மாதிரி ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைவாக தான் இருக்குது. ஆகலும் வந்து நீங்கள் பட்ஜெட்டாக போக வேண்டியது பார்க்கல. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ப்ரைஸ் வந்து லோ ப்ரைஸில் இருக்குது.
இது பாருங்க, த்ரெட் ஒர்க் பண்ணி இப்படி இந்த மாதிரி சிம்பிளாக. ஸோ நல்லா இருக்கு என்ன கலர்லாம். அதுக்கு வந்து இந்த பிளாக் கலெக்ஷன் தேடுறாங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லாங் கை தேர்னீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி எடுக்கலாம். செக்கில் நல்லா இருக்குது. டிஷர்ட் மாடல் இதில் அங்கால வந்து இங்கால வந்து டிஷர்ட் மாடல் இருக்கு.
டிஷர்ட்டுகள், க்ராப் டாப் டிஷர்ட் இருக்குது.
இந்த க்ராப் டாப் வந்து என்ன போகுது வந்து கிட்டத்தட்ட
இது 800 ரூபா, 1000 ரூபா. இது இல்லாமல் வந்து உங்களுக்கு 800 ரூபாய்க்கு வரும்.
இப்போ கேம்பஸுக்கு பக்கத்தில் இருக்கபடியாக நீங்கள் அந்த கேம்பஸ் புள்ளியில் வந்து கவர்ற மாதிரி கேம்பஸ் புள்ளிகளுக்கு ஏற்ற மாதிரி டொப்பல் வந்து இருக்குது. வேறு வேறு கலர்லையும் இருக்கேன்.
கலர்ஸ் டிசைன்கள் இருக்குது. அங்கால எங்களோட மெட்ட சைட்லேயும் இதில் நிறைய பீஸ்.
இது வந்து 1000 ரூபாய்க்குள்ளே வருது.
1000 ரூபாய்க்கு வரும். 1000, 800, 1500 அந்த ரேஞ்சில் வரும்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து இருக்குது. வந்து
இது மாடல் இப்போ புதுசாக வந்த ஒரு ப்ளவுஸ் மாதிரி வரும், ப்ளவுஸ் டாப் மாதிரி ஒரு மாடல்.
ப்ளவுஸ் மாதிரி மாடல். இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து 800 ரூபா.
இதெல்லாம் 800 ரூபா தான்.
என்ன இது வந்து ஒரு ப்ளவுஸ் மாதிரி மாடலில் சாஃப்டான மெட்டீரியலாக இருக்குது.
ஓ,
அந்த வெக்க காலத்தில் போடக்கூடிய மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது, கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது. இதுலேயும் வந்து கலர் கலெக்ஷன் வந்து நிறைய இருக்குது பாருங்க. அதே மாதிரி இதில் வந்து ஷார்ட் டிஷர்ட்டுகள் வந்துருக்கு பாருங்க. இந்த டிஷர்ட்டும் இருக்குது, இந்த மாதிரியும் இருக்குது. இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இதில் இருக்கிறதெல்லாம்?
இதெல்லாம் 1000 ரூபா, 700 ரூபா அந்த ரேஞ்சில் வரும்.
அந்த மாதிரி தான். இப்போ கோட் மாடல் என்ன இது? இது வந்து கோட் மாடலில் இருக்குது. இதெல்லாம் வந்து 1000 ரூபாய் உள்ளதானே என்ன எல்லாமே.
இதெல்லாம் வந்து 1000 ரூபா, 1200 ரூபா,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் மாடல் என்ன இது டிஷர்ட்டில் வந்து இருக்குது. இந்த டிஷர்ட் இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ்?
800 ரூபா
800 ரூபா வந்து. சைஸ்கள் என்ன மாதிரி இருக்குது? எல்லா சைஸ்லையும் இருக்குது, சைஸ்கள் இருக்குது.
சைஸ் எடுக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு கலரில் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலரில் எடுத்துக்கொள்ளலாம். இது பாருங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஃப்ராக் ஐட்டம் இருக்குது.
இதெல்லாம் ஷார்ட் ஃப்ராக்குகள், சின்ன ஆக்களுக்கு மாதிரி மீடியம் சைஸில் இருந்து ஒவ்வொரு மாடல்ல இருக்குது. ஒவ்வொரு மாடலில் கலர்கள், சைஸ்கள்.
என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது?
இதெல்லாம் 1000, 1200லேருந்து 2000, அது கூடது 2500 ரூபா வரைக்கும் தான் வரும்.
அந்த மாதிரி ப்ரைஸில் போகுது.
20% டிஸ்கவுண்ட் இருக்குது.
இதெல்லாம் வந்து 20% டிஸ்கவுண்ட் போகுது.
டிஸ்கவுண்ட் இருக்குது. எல்லா உடுப்புக்குமே 20% டிஸ்கவுண்ட் இருக்குது.
அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து இருக்கு என்ன அதே மாதிரி
இதுகளும் இப்போ புதுசாக வந்தது. ஒவ்வொரு சைஸ் நீளம் போக போக நீளம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு என்ன ஹைட்டில் தேவையோ அதில் எடுத்துக்கொள்ளலாம் உங்களுக்கு.
ஹைட்டில் வந்துடும்.
இது வந்து frock, Indian long full frock, India ஃபுல்லாக இந்தியன் தான்.
frock item என்ன இதெல்லாம் வந்து இந்தியன் என்ன பார்க்க தெரியுது பாருங்கள். த்ரெட் ஒர்க் பண்ணி இதில் சீக்வன்ஸ் பண்ணி இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இதெல்லாம் உங்களுக்கு 5000 ரூபா தான் வரும்.
5000 ரூபாய்.
ஆமாம்,
இது வந்து லோங்காக இருக்குது. சைஸ் என்ன மாதிரி?
இதில் சைஸ் இருக்குது. XXL வரைக்கும் இருக்குது சைஸ்.
XXL வந்துட்டு இருக்கு.
XXL வரைக்கும் இருக்குது. இப்படி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது.
ம் ம் நல்ல நல்ல கலரில் இருக்கு. நான் அந்த மாதிரி
இது ஜோர்ஜெட்டில் புதுசாக வந்த மாடல் உண்டு. இதெல்லாம் உங்களுக்கு 3800 ரூபா தான் வரும். இது
எல்லாமே வந்து இந்தியன் இதில் இருக்குது எல்லாமே.
இல்லை, டேரெக்டாக இந்தியன்லேருந்து இருக்கு.
இங்கே இருக்க வந்து
அது டாப் மாடலில் நார்மல் டாப், கேஷுவல் வியர்கள், ஆஃபீஸ் வியர்கள் போடக்கூடிய மாதிரி நார்மல்.
இது வந்து ஆஃபீஸ் வேருக்கு போடலாம், கேஷுவல் இப்படி லாங் ஆனது என்ன.
ஆமாம்,
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து?
இதெல்லாம் 2000 ரூபா. இதெல்லாம் 2500 ஆஃபீஸ்களுக்கு போடக்கூடிய மாதிரி.
அதே மாதிரி இதில் வந்து ஹெட்லாக் இருக்கு என்ன.
ஓ
இதில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு மாடலில் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி இப்போ பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது இந்த சாம்பிள் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஃபுல்லாக வந்து கீழே அப்படி த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கு. அதே மாதிரி வந்து இந்த இடத்துலையும் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி இது வந்து கொஞ்சம் லாங் கை என்ன இதுலேயும் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி இது வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
லோ, இது உங்களுக்கு 4000 ரூபா வரும்.
4000 ரூபா வருது என்ன.
4000 ரூபா வரும்.
இப்போ கிட்டத்தட்ட என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன ப்ரைஸ் மட்டும் உங்கள்ட்ட இருக்குது வந்து?
900 ரூபாயிலிருந்து 4000 ரூபா வரைக்கும் டாப் இருக்குது.
900 ரூபாயிலேருந்து 4000 மட்டும் டோப் இருக்குது. இந்த பாருங்கள், இதில் வந்து க்ரீன் இது வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி சீக்வன்ஸ் ஸ்டோன் ஒர்க்.
இது இதெல்லாம் 3000 ரூபா.
இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. சைஸ் எல்லாம் என்ன மாதிரி வந்து
Large XL, double XL, triple XL இருக்குது.
இந்த பாருங்கள். இது இந்த மெட்டீரியல் வந்து ஒரு சைனிங் மெட்டீரியல். இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் பண்ணி சீக்வன்ஸ் வச்சுருக்கு, நல்லா இருக்குது. இதுவும் வந்து சைஸ் வேறு வேறு சைஸில் இருக்குது. நம்ம டபுள் கலர் அடிக்கிறேன்.
ஓ, shining.
Shining material double colour அடிக்கும். இதுவும் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இது வந்து உங்களுக்கு 3000 ரூபா வருது.
3000 ரூபா. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த கலெக்ஷன்ல என்ன, நேற்று வந்த கலெக்ஷன் இதெல்லாம் வந்து இந்தியன்ஸில் என்ன பாருங்கள், இந்த ஒர்க் பாருங்கள் என்ன மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இந்தியன் தான்.
த்ரெட் ஒர்க் எல்லாம் வந்து இது நல்லா இருக்குது. மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் இது?
நல்ல சாஃப்டாக காட்டன் தான்.
நல்லா சாஃப்டானது. இந்த பாருங்க, நல்லா இருக்கும் மெட்டீரியல்.
5XL size
இதில் வந்து 5XL size. இதே இப்போ 2900.
2900 ரூபா வரும். இது
என்னென்ன சைஸ்லேயும் வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
5XL வரைக்கும் இருக்குது. இதில்
ஓ, இதே கலர்லேயும் வந்து இப்போ சைஸ் வேறு கேட்டாலும் கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
இதெல்லாம் வந்து நேற்று வந்த கலெக்ஷனாக பாருங்கள். இந்த பாருங்கள், அதே மாதிரி டிசைன் வித்தியாசம் பாருங்க. துணி இதுவும் வந்து நல்ல சாஃப்டான மெட்டீரியல் நல்லா இருக்கு.
இது சாஃப்டான
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து கையில் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் பண்ணியிருக்கு. இந்த பாருங்க, த்ரெட் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி டிசைனில் இருக்குது. இது போடைகளை தான் அது இந்த அழகு தெரியுமே. அது மாதிரி இது வந்து பாருங்க, ஒரு க்ரீன் என்ன டார்க் க்ரீனில் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் பண்ணது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சீக்வன்ஸில் வந்து த்ரெட் ஒர்க் பண்ணி சீக்வன்ஸ் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கீழே வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து ப்ரைஸ் சேம் ப்ரைஸ் தானே?
Same price.
அதே மாதிரி இப்போ நாங்கள் எங்களோட வீடியோ வந்து பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால், சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னு சொன்னால் விலை குறைச்சி போடுவீங்களா எங்களுக்கு?
ஓ, விலை எடுக்கும்போது நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி விலை பார்த்து கொடுப்போம். நாங்கள் இது வந்ததில் ஒரு ரிச் கலெக்ஷன் உண்டு.
பார்த்து குறைப்பீங்க.
விலை குறைவு, ஆனால் இருக்கிறதுல பெஸ்ட்டான டாப் சொல்லுவோம்.
ம் இதில் பாருங்க, இந்த பாருங்க,
இது இங்கே ஜெஃப்னால இருக்கான்னு தெரியலை. ஒரு இடத்த நெக்லஸ் மாடல்னு சொல்லி ஜுவல்லரி தேவையில்லை, தேவை.
நல்லா இருக்கு. ஜுவல்லரியே தேவையில்லை, என்ன நெக்லஸ் மாடல்னு பாருங்க. இதை உடுத்துட்டு போனாங்கன்னு சொன்னால்
இது லிமிட்டட் தான் ஸ்டாக் இருக்குது.
நெக்லஸ் மாதிரியே இருக்கு. என்ன கோல்டில் நெக்லஸ் போட்டிருக்க மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி மெட்டீரியல் நல்லா இருக்கு. என்ன இது?
மெட்டீரியல் நல்லா இருக்குது.
இந்த பாருங்க, இப்படி ஒர்க் பண்ணபடி
இது வரும் 3600 ரூபா தான் பெறும் உங்களுக்கு. ஆனால் Limited stock.
3600 ரூபா. நல்லா கிராண்டாக இருக்காண்ணா பார்க்க. என்ன கிராண்டாக.
கிராண்டாக இருக்குது.
இது இந்த சைஸ் வந்து இப்போ இது XXL. இது மாதிரி வேறு வேறு சைஸ் எடுக்கலாம்.
லார்ஜ் எக்ஸல் இருக்கலாம்.
ம்
வந்தது இப்போ சிலது சீசன் ரெண்டபடியாக போயிடும். லிமிட்டட் ஸ்டாக். ஆனால் இது வந்து ஒரு வித்தியாசமான டிசைன், கையிலேயும் கோல்டு ஒர்க் இருக்கிறபடியாக.
ம் நல்லா இருக்கு. என்ன இதை பார்த்தீங்கன்னா கையிலையும் வந்து அதே மாதிரி இந்த வந்து ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புது மாடல் சல்வார்லாம் இருக்குது. இதில் வந்து நல்ல கிராண்டான சல்வார்னு சொன்னால் இது வரும் என்ன மாதிரி ப்ரைஸ்? இப்போ இந்த சல்வாரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் த்ரெட் ஒர்க் பண்ணி சீக்வன்ஸ் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது வந்து காட்டன் மெட்டீரியல் இருக்குது. இந்த மாதிரி பிங்கும் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி என்ன சோல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிங்க் கலரில் வருது.
இதுக்குரிய சோல், அதோட ஒரு டிசைனிங்கான ஒரு ஷைனிங் பேக்.
சைனிங் பேக் கொண்டு வருது. பேக் பேண்ட் வந்து இந்த மாதிரி பிளாக் கலரில் ஒர்க் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கலர். இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
கண்டிப்பாக இது உங்களுக்கு 6800 ரூபா வரும். 800 ரூபா வரும் டிஸ்கவுண்ட் கழிச்சு.
6800 ரூபா வரும். இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. இது இதில் வந்து வேறு வேறு கலர் கலெக்ஷன் இருக்குது.
ஓ, கலர்ஸ் இந்த இதில் இருக்குது. இந்த கலர்ஸு, இதில் இருக்கிற கலர்ஸ் இது வரும்.
இதில் இருக்க கலர்
இதில் அது மாதிரி இந்த கேட்லாக் மாடல் இருக்குது.
இது வந்து ஹெட்லாக் மாடல்ன்றது.
ஓ, இது கேட்லாக் மாடல் ஃபோட்டோ மாதிரி வரும்.
இந்த மாதிரி டிசைனில் இருக்குது ஹெட்லாக் மாடல்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி க்ரீனில் எல்லோ கலரில் மேட்ச் பண்ணி
எல்லோ காம்பினேஷன், அதுக்கு பிரிண்டடில் சோல் வரும்.
ஷோல் வந்து பிரிண்டட்ல வருது.
ஆமாம்,
இங்கே பாருங்க, ஷோல் வந்து பிரிண்டட்ல வருது இந்த மாதிரி. என்ன இந்த நல்லா இருக்குல்ல. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இது பிரிண்டட் மாடலில் சோல் வருது. இந்த மாதிரி க்ரீன். இது இப்போ புது மாடல் கலெக்ஷன்கள் வந்து இப்போ நீங்கள் வேறு இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வேறு கடையில் எடுத்துருக்கிறோம், கொஞ்சம் விலை கூட மாதிரி இருக்கும். இப்போ நான் பார்த்ததுல வந்து இங்கே வந்து விலை குறைவாக இருக்குது. இது என்ன
இது உங்களுக்கு நான் 6000 ரூபா தருவோம்.
6000 ரூபாய்
டிஸ்கவுண்ட் போட்டு 6000 ரூபா தருவோம். நிறைய கலர்ஸ்கள் இருக்குது இதில்.
கலர்ஸில் இருக்கா? ரைட்டு.
இதுலேயே கலர்ஸ்கள் இருக்குது.
என்ன மாதிரி கலர்ஸில் வருது வந்து?
இந்த இதில் இருக்குது ப்ளூ இருக்குது, பர்பிள் இருக்குது, ஓ
ம் இந்த மாதிரி ப்ளூ இருக்குது, பர்பிள் இருக்குது, அதே மாதிரி இந்த மாதிரி இதில் பிங்க் இருக்குது.
இந்த பிங்க் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது.
ம் சைஸில் என்னென்ன மாதிரி?
இதில் 8 9 கலர்ஸ் இருக்குது. சைஸ் இருக்குது, 3 சைஸில் இருக்குது. Large, XL, double XL.
Large XL, double XL. இந்த இது இப்போ நாங்கள் இதில் இந்த மாதிரி உங்களுக்கு வேணுமென்னு சொன்னீங்கன்னு சொன்னால் லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல சைஸ் இருக்காம வந்து எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து கொஞ்சம் நாங்கள் பார்த்ததுக்குள்ள எல்லா கடையிலும் பார்த்ததுக்குள்ள கொஞ்சம் விலை குறைவாக கிடக்கு சொன்னதுக்குள்ள பார்க்கல. அதே மாதிரி மற்றது இந்த மாதிரி கலெக்ஷன் இப்போ புதுசாக வந்த கலெக்ஷன் யாராச்சும் வேணும்னு சொன்னால் ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு வந்து கேட்டால் தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த கடை தருவேன் நான்.
அதே மாதிரி வந்து இது வந்து பிங்கில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக.
சேம் கலர்லேயே
இப்போ பொடி ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்து நடுவில் இப்படி லேஸ் வச்சு இப்படி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
நெட் ஷோல்டரு
நல்லா இருக்கு. ஸ்டோல் வந்து இந்த மாதிரி வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெட் மாடலில் வந்து ஸ்டோல் வருது.
காலில் த்ரெட் ஒர்க் பண்ணி அதில் ஸ்டோன் ஒட்டி இருக்கு.
பேண்ட் வந்து இந்த மாதிரி காலில் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து சேம் ப்ரைஸ் 6000 ரூபா.
இது அதை விட குறைய தானே. இது 5500 ரூபா தருவோம்.
இது குறையும் அதை விட 5500. இதுலேயும் வந்து நீங்கள் இப்போ வேறு சைஸ்லேயும் வச்சுக்கோங்க, கலர்ஸ்லேயும் வச்சுக்கிறீங்க.
சைஸ் இருக்குது, சைஸ் இருக்குது, சைஸ் தருவோம்.
இப்போ நாங்கள் நீங்கள் வேணுமென்னு சொன்னால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாங்கிக்கொள்ளலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்லையும் இருக்குது, வேறு வேறு சைஸ்லேயும் இருக்குது. என்ன இந்த மாதிரி வச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
அதே மாதிரி வந்து இதில் வந்து ஸ்கர்ட் இருக்கு.
இது ஸ்கர்ட்டு, ஆஃபீஸ் ஸ்கர்ட்டு.
என்ன இது வந்து ஆஃபீஸ் ஸ்கர்ட். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது இதெல்லாம்?
இதெல்லாம் 1000, 800, 1000, 1500 அந்த ரேஞ்செல்லாம்.
இந்த மாதிரி. இப்போ என்ன சைஸ்ல இருந்து இருக்குது? வந்து
இது 28லேருந்து இருக்குது.
28லேருந்து சைஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர்லையும் வந்து இருக்குது, கொஞ்சம் லோங்காயம் வந்து இந்த மாதிரியும் இருக்கு.
ஓ போலோங்க இருக்குது.
கலரும் நிறைய கலர்கள் இருக்குது இதில் வந்து. அதையும் வந்து இது கேம்பஸுக்கு பக்கத்தில் இருக்கிறபடியாக கேம்பஸ் பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் செலெக்ஷன் கூட இருக்குது.
இது வந்து ஃபுல் ஸ்கர்ட்.
இங்கெல்லாம் ஃபுல் ஸ்கர்ட் வந்து அடுத்தது இந்த பாருங்க.
ஆமாம், இது வந்து ஒன்று புதுசாக வந்த மாடல் உண்டு. இது வந்து பிளாசோ பேண்ட்
பிளாசோ பேண்ட் வந்து <laughs> ஸ்கர்ட் மாதிரி தான். ஓகே ஓகே.
ஸ்கர்ட் மாதிரி ஒன்று இருக்குது.
இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து?
இது வந்து உங்களுக்கு 2400 ரூபா வரும்.
2400.
ஓ கலர்ஸ் இருக்கு.
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு வேறு கலரில் இருக்குது. இந்த மாதிரி
ஓ இதுவும் அதே பிளாசோ பேண்ட் தான்.
பிளாசோ பேண்ட் தான்.
ஆனால் அதே நேரம் இது ஸ்கர்ட். ஸ்கர்ட் வந்து டபுள் ஸ்கர்ட், முன்னுக்கு ஒரு டிசைன் கொண்டு வருது.
இது டபுள் ஸ்கர்ட் மாதிரி இந்த மாதிரி டிசைன் வந்து வந்து இருக்கு.
பின்னு
இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து வேறு கலர்லையும் இருக்கு. என்ன இதுலேயும் சைஸ் எல்லாம் எடுத்துக்கொள்ளலாம்.
சைஸ் வேறு இருக்குது. இது ஃப்ரீ சைஸ்,
இது வந்து லாஸ்டிக் தானே, ஃப்ரீ சைஸில் இருக்குது.
free size.
நீங்கள் லாஸ்டிக்ன்றபடியாக ஃப்ரீ சைஸில் இருக்கக்கூடிய நீங்கள் என்ன மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கே டெனிம் ஸ்கர்ட் இருக்கு.
Denim skirt இருக்குது.
என்ன
ஓ டெனிம் ஸ்கர்ட் ஷோர்ட்டிலேருந்து லாங்காக வர வரைக்கும் இருக்குது.
ஷோர்ட் வந்து என்ன ப்ரைஸில் இருக்குது, லாங்கில் என்ன ப்ரைஸ் மாதிரி இருக்குது?
ஷோர்ட் வந்து உங்களுக்கு 2800 ரூபா. லாங் வந்து அதே ப்ரைஸ் தான் வரும்.
அதே ப்ரைஸ், பெருசாக மாற்றம் இல்லை. இது வந்து டெனிம் ஸ்கர்ட் வந்து அதே மாதிரி இங்காலையும் வந்து வேறு வேறு சைஸ்லேயும் இருக்கு என்ன.
சைஸ் எல்லாம் லோங்காக ஷார்ட்டாக வரும். இது வந்து மாடல் ட்ரௌசர்ஸ்
அதே மாதிரி இங்கால வந்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி என்ன ஜீன்ஸ் மாதிரியா பாக்கெட் சைட் பாக்கெட்ஸ் வச்ச மாதிரி என்ன மெட்டீரியல் நல்லா இருக்குது.
ஜீன்ஸ் தான், பாக்கெட் சைட் பாக்கெட் வச்ச மாதிரி. ஆமாம்.
என்ன மாதிரி மெட்டீரியல்?
ஓ, ரெண்டு மெட்டீரியல் இருக்கும், ஒன்று சாஃப்ட் ஒன்று இதாக இருக்குது. மற்ற பிளாசோ பேண்ட்ஸுகள் இருக்குது.
இந்த வந்து பிளாசோ பேண்ட்
இதெல்லாம் 900 ரூபா, 720 ரூபா. ஓ, பிளாசோ பேண்ட் கலர்ஸ் இருக்குது,
720 இந்த பிளாசோ பேண்ட். இந்த பாருங்க வேறு வேறு மாதிரி கலர்ஸ்லேயே இருக்கு.
ஒயிட் பிளாக் எல்லாம் இருக்குது.
இப்படி இந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் இருக்குது. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ப்ரைஸில் வருது.
அந்த ரேஞ்ச் எல்லாம் வரும்.
ம்.
இது கொஞ்சம் ரஃப் மெட்டீரியல், கொஞ்சம் திக்னஸ் ஆனது சோக்கோ மெட்டீரியல்.
இது வந்து கொஞ்சம் அந்த சோக்கோ மெட்டீரியல் மாதிரி என்ன. இதில் வந்து பாக்கெட் வச்சது. இதில் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து?
இதுகள் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து உங்களுக்கு இது 2700 ரூபா அந்த ரேஞ்சுக்கே தருவோம்.
2700 ரூபாய் கிட்ட.
ஆமாம்,
பாருங்கள் நல்லா இருக்குது. சோக்கோ மெட்டீரியல் மாதிரி நல்லா கொஞ்சம் திக்னஸ் நல்லா இருக்குது. இது வந்து இதே இதில் நீங்கள் வேறு வேறு சைஸ்லேயும் கலர்லேயும் எடுக்கலாம்.
வேறு வேறு சைஸ் இருக்குது, கலர் இருக்குது.
இது வந்து வேறு மாடல்.
இது வேறு மாடல், இது கொஞ்சம் ஆஃபீஸ் வேர் மாதிரி.
ஆஃபீஸ் வேர் மாதிரி இந்த மாதிரி.
இது அதில் இன்னொரு மாடல், கொஞ்சம் பாக்கெட் வச்சு கொழும்பு ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு மாடல், ஒவ்வொரு மாடல் அதெல்லாம் சரி.
ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு மாடலில் இருக்கு என்ன.
இது ஆஃபீஸ் வேர்.
இங்கே இருக்கிறது ஆஃபீஸ் வேர், முழுக்க ஆஃபீஸ் வேர் தானே என்ன.
ஆமாம்,
இந்த மாதிரி ஆஃபீஸ் வேர். இதெல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது ப்ரைஸ்?
இது எல்லாம் உங்களுக்கு 2000, 1900 அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது.
அந்த மாதிரி போகுது.
இதெல்லாம் உங்களுக்கு 1900. இந்த பிளாக் ஜீன்ஸுகள்.
இந்த பிளாக் கலர் ஜீன்ஸ் ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது, ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது.
ஆமாம்,
இந்த 2000 ரூபா இதெல்லாம்.
இதெல்லாம் உங்களுக்கு 2000 ரூபா. இது ஷார்ட் ஸ்கர்ட்,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்கர்ட் என்ன இது?
பின்னுக்கு இருக்கிற ஃபுல் ஸ்கர்ட், முன்னுக்கு இருக்கிற ஷார்ட் ஸ்கர்ட்.
என்ன மாதிரி ப்ரைஸ் வந்து போகுது கிட்டத்தட்ட?
இந்த ஸ்கர்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு 800 ரூபா.
இந்த மாதிரி லாங் வந்துன்னு சொன்னால்
லாங்குன்னு சொன்னால் 1200, 1300 அந்த ரேஞ்செலாம் இருக்கும்.
1200 அந்த மாதிரி
இது இல்லாமல் உங்களுக்கு 1000 ரூபா வரும்.
1000 ரூபா. ரைட்.
1000 ரூபா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பார்த்த ஸ்கர்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே வந்து இங்கே ப்ளவுஸ் ஐட்டங்கள் இருக்குது.
ப்ளவுஸ் ஐட்டம் சைஸ் வைஸ் இருக்குது. Medium, large, XL, double XL, 3XL, 4XL, 5XL. ஏன்னா அந்த கொஞ்சம் வயசானாக்கள் ப்ளவுஸ் தான் கூட பாவிக்கிறவ, அதால் 6XL வரைக்கும் இருக்குது, சைஸ் இருக்குது ப்ளவுஸில்.
அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓ இருக்குது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கொலர் வச்ச மாதிரி இந்த மாடல் இருக்குது. இந்த மாதிரி வீக்கழுத்து மாதிரி இந்த ஷார்ட் மாடல் மாதிரி இந்த மாதிரி இருக்குது.
இது ஒரு புதுசாக வந்த மாடல் உண்டு. இது
கொலர் வச்சிருக்கான். இது நல்லா ஷர்ட். இது அந்த ஆஃபீஸ் வேருக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி என்ன ஷர்ட் இது மாதிரி நல்லா இருக்குது.
ஓ, இது புதுசாக வந்த மாடல் உண்டு, பாக்கெட் வச்ச மாதிரி.
இந்த ஒவ்வொரு மாடலில் வந்து இருக்குது. இந்த இது வந்து பாக்கெட் வச்ச மாதிரி, இது பிரிண்டட்ல வர மாதிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன் நீங்கள் வந்து நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணலாமேன்னு சொன்னால் எல்லாம் ஹேங் பண்ணி இருக்குது. இப்போ வேறு கடையில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அவங்களே வந்து எடுத்து காட்டணும், அது வந்து உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இது வந்து நீங்களே பார்த்து எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிடிச்ச செலெக்ஷன் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது க்ராப் டிஷர்ட். நான் முதல் பார்த்ததில் கொஞ்சம் புது மாடல் இதில் போட்டிருக்குது.
ரைட்டு. முதல் பார்த்தேன்.
ஷோர்ட்டாக வர்றது இந்த யூனிவர்சிட்டி ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி
ஷோர்ட் டைப்பில் இருக்கு. இதெல்லாம் இந்த மாதிரி
இதெல்லாம் இருக்குது. எல்லாமே 1200, 1000 அந்த ரேஞ்சில் வரும்.
1200 1000 ரூபா அந்த இருக்கு.
1000 சைஸ்கள் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு 800 ரூபா.
800 700க்கும் இருக்குது இதில் டிஷர்ட்.
ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிஷர்ட் என்ன இது வந்து
இந்த டிஷர்ட் வரும் 450 ரூபா.
480 ரூபாய்.
480 ரூபா.
இந்த மாதிரி பிரிண்டட் இதில் வந்து பிரிண்ட் பண்ண மாதிரி 480 ரூபாய். இது என்ன மாதிரி சைஸ்ல இருந்து இருக்கு?
480. லார்ஜ் XL 2XL வரைக்கும் இருக்குது.
2XL வரைக்கும் இருக்கு.
ஓ, 800 ரூபா. ஒவ்வொரு ப்ரைஸ்லேயும் இருக்குது.
இது வந்து 800 ரூபா. ஒவ்வொரு ப்ரைஸ்லேயும் வந்து இருக்கு.
குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ரைட் ரைட்.
இது த்ரெட் ஒர்க் பண்ணது.
ம்
இது வந்து உங்களுக்கு ஒரு 1200 ரூபா. இது உங்களுக்கு 480 ரூபா வரும்.
480.
இது உங்களுக்கு 1000 ரூபா.
ம்
இன்னும் கொஞ்சம் லோங்காக போகுது. மற்றதெல்லாம் 1100 1000 அந்த ரேஞ்சில்
அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் 400 சொச்சத்துல இருந்தே வந்து டிஷர்ட்டில் இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் எப்படி இந்த மாதிரி ஹேண்ட்பேக் ஐட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸுக்குரிய வாட்ச் ஐட்டங்கள். வாட்ச் வந்து டிசைனில் வந்து லெதர், அதாவது லெதரும் இருக்குது, மெட்டலும் இருக்குது. உடுப்புகளுக்கு ஏற்ற கலர்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்கிற மாதிரி இந்த வாட்சுகளும் இருக்குது. எதிர்வரும் சித்திரவர பிறப்பை முன்னிட்டு வந்து அதிகமான ஆட்கள் வந்து ஆடைகள் தேடுவீங்க. புது கலெக்ஷனில் புது மாடலில் வந்து இங்கே வந்து ஆடைகள் இருக்குது. அத்தனை விஷயங்கள்லாம் பார்த்துருந்தோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக 10,000 ரூபாய்க்கு மேல் கொள்வனை செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு வந்து 2 கிராம் கோல்டு கொடுக்குறீங்க. அதுவும் வந்து குலுக்கல் முறையில். அதே மாதிரி வந்து குறிப்பிட்ட வகை டொப்புகளுக்கு வந்து ஒரு டொப் எடுத்தால் இன்னொரு டொப் வந்து இலவசம் ஃப்ரீயாக கொடுக்கணும்.
ஃப்ரீயாக.
இங்கே வந்து ஆடைகள் வந்து 20% 50% மட்டும் குறிப்பிட்ட ஆடைகளுக்கு வந்து இந்த மாதிரி விலைக்கழிவுகள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வரலாம். இந்த சித்திர வருட பிறப்பு வந்து உங்களுக்கு ஆடைகள் நல்ல ஆடைகள் கலெக்ஷன் தேடி கொண்டிருக்கீங்கன்னா கருடா ஃபேஷனுக்கு வரலாம். பரமேஸ்வரா சந்தியில இருந்து கேம்பஸ் போகிற பக்கம் கிட்டத்தட்ட 30 மீட்டர்லேயே இருக்குது கருடா fashion. கண்டிப்பாக நீங்கள் இதில் பார்த்த ஆடைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து ஆன்லைன் டெலிவரி வந்து கேட்பினோம். அந்த அதிகமான ஆன்லைன் டெலிவரி கேட்பினோம். அந்த ஆன்லைன் டெலிவரியில் வந்து ஆடைகள் பெற்றுக்கொள்றோம்னா உங்களுக்கு கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தரக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஆ ஆ கொடுக்கலாம். நம்பர்
இப்போ நீங்கள் என்ன ஆன்லைன் டெலிவரின்னு சொன்னால் இப்போ டெலிவரி சார்ஜஸ் வந்து என்ன மாதிரி நீங்கள் பே பண்ணீங்களா? என்ன மாதிரி கொரியர் சார்ஜஸ்?
இல்லை, கொரியர் சார்ஜஸ் தான். நான் எங்கள்கிட்ட எடுக்கிற உடுப்பை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பேக் பண்ணி கொரியர்.
அது வந்து யாழ்ப்பாணத்துக்கு உள்ளே வெளி மாவட்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குமா?
இப்போ வரைக்கும் யாழ்ப்பாணம் தான். தொடர்ந்து அந்த நம்பரில் கண்டெக்டில் இருந்தாங்கன்னா நாங்கள் விரைவில் எங்களுக்கு அதுக்குரிய கொரியர் கிடைச்சாருன்னு சொன்னால் நாங்கள் இது பண்ணிடுவோம்.
சரி சரி, ஓகே Okay right. இப்போ அண்ணோட நம்பரும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், டிஸ்பிளேல தாரேன். கண்டிப்பாக வந்து இந்த ஆடைகள் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துக்கு உள்ளே வந்து நீங்கள் இருக்கிறவங்க வந்து அந்த ஆன்லைன் டெலிவரியும் செய்கிற ஆப்ஷன் இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிக்கோ நம்புறேன். கண்டிப்பாக இது மாதிரி நல்ல நல்ல காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.